විෂයට අදාළව කතා කරන්න. විෂයට අදාළව.
எத்தனை ஆயிரம் தமிழ் பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினீர்கள்? எத்தனை ஆயிரம் பேரை மிக கொடூரமாக சித்திரவதை செய்தீர்கள்? தெளிவாக சொல்கிறோம், நாங்கள் சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் சிங்கள மக்களை நேசிக்கிறோம். இந்த காவல்துறையினர் தமிழ் மக்கள் மீது இனப்படுகொலை செய்த இந்த இராணுவத்தினரோடு கடந்த 60-50 வருடங்களாக பங்குதாரர்களாக இருந்து படுகொலைகளில் ஈடுபட்டவர்கள், பெண்களை பாலியல் வல்லுறவுக்குள்ள உட்படுத்தியவர்கள். மூலங்கள் எதுவும் பெறாமல், அவருடைய தரப்பு கருத்துக்கள் எதுவும் கேட்கப்படாமலே அப்பட்டமான பொய்யான கருத்துக்களை போலீசாருடைய தரப்பிலிருந்து தயார்படுத்தி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை குற்றவாளியாக்குகின்ற விதமாக ஊடகங்களுக்கு போலீஸ் தரப்பினாலே ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் ஊடாக சிங்கள மக்கள் மத்தியிலே எங்களுடைய கட்சி தலைவரை ஒரு தவறான ஒருவராக, ஒரு வன்முறையாளராக சித்தரிப்பதற்கு ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதன் மூலமாக அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துவதற்கான தயார்படுத்தல்கள் நடைபெறுகிறதா என்கின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வடக்கு கிழக்கு தமிழர் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசியல் தலைமைகளிலே தமிழ் மக்களுடைய நலன்களுக்காக உறுதியாக குரல் கொடுக்கின்ற ஒரே ஒரு தலைவர், தமிழ் மக்கள் மீது நடைபெற்ற இனப்படுகொலையை, நடைபெற்றது இனப்படுகொலை, அதற்கு ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்துகின்ற ஒரே ஒரு தலைவர். பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரிடம் சரணடைந்த பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே 14 ஆண்டுகளாகியும் எந்த விட்டுக் கொடுப்புகளும் இல்லாமல் அவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை மூலம் அவர்கள் கண்டறியப்பட வேண்டும், உண்மை கண்டறியப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக நின்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒருவர். எங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதியை கோருகின்ற ஒரு தலைவர். 74 வருடங்களாக இந்த நாட்டிலே நடைமுறையில் இருக்கிற ஒற்றையாட்சி அரசியலமைப்பு இந்த நாட்டையும் அழிக்கிறது, தமிழர்களையும் அழிக்கிறது, தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலே ஒரு இட்டு நிரப்ப முடியாத பகைமையை ஏற்படுத்துகிறது. ஆகவே அந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழ் தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக நிற்கின்ற ஒரு தலைவர். சர்வதேச ராஜதந்திரிகள் மத்தியிலும் சரி, ஐநா மனித உரிமைகள் பேரவையிலும் சரி, எந்த ஒரு சர்வதேச அரங்குகளிலும் உறுதியாக ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ்ச்சியோடு வந்தவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பதை ஆதாரமாக ஐநா மனித உரிமைகள் பேரவையிலே சாட்சியம் வழங்கி இருக்கின்ற ஒரு நேர்மையான ஒரு தலைவர். இப்படிப்பட்டவர் தொடர்ந்தும் இலங்கையினுடைய இனப்படுகொலை குற்றங்களை உள்ளகத்துக்குள் முடக்குவதற்கு ஒத்துழைக்காமல் தொடர்ந்தும் ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி வருகின்ற காரணத்தினால் அவரை இந்த அரசியல் அரங்கிலிருந்து அகற்றுகின்ற நோக்கத்தோடு, அவரை அச்சுறுத்தி அடியபடி வைக்கின்ற நோக்கத்தோடு ரணில் விக்ரமசிங்க அரசு இந்த நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகருடைய துணையோடு இந்த காடைத்தனமான செயல்பாட்டை செய்திருக்கிறார்கள். இந்த காவல்துறையினர் தமிழ் மக்கள் மீது இனப்படுகொலை செய்த இந்த இராணுவத்தினரோடு கடந்த 60 50 வருடங்களாக பங்குதாரர்களாக இருந்து படுகொலைகளில் ஈடுபட்டவர்கள், பெண்களை பாலியல் வல்லுறவுக்குள்ள உட்படுத்தியவர்கள், தமிழர்களுடைய சொத்துக்களை கொள்ளையடித்து தங்களை வலைப்படுத்திக் கொண்டவர்கள், இப்படிப்பட்டவர்கள் புனர்வாழ்வுகளுக்கு உட்படுத்தப்படாமல், செய்த குற்றங்களுக்கு நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்படாமல் தொடர்ந்து எங்களுடைய தாயக மண்ணிலே இருந்து அவர்கள் பணியாற்றி கொண்டிருப்பது என்பது நேர்மையாக குரல் கொடுக்கின்ற தலைவர்களை அடக்கி ஒடுக்கி அழிப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள். இந்த காவல்துறை இயந்திரத்தை இந்த அரசு, இந்த ரணில் அரசு கோழைத்தனமான முறையிலே இந்த உரிமை குரலை நசுக்குவதற்கு பயன்படுத்துகிறது. அவருடைய தந்தை சந்திரிகாவினுடைய காலத்திலே நடைபெற்ற கொடூரங்களை மிக துணிச்சலோடு கொழும்பு மண்ணில் இருந்து கொண்டு அம்பலப்படுத்தியவர். அதை ஒரே காரணத்திற்காக சந்திரிகா அரசினாலே அவர் மிக கொடூரமான முறையிலே இந்த கொழும்பு வீதிகளிலே வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவ்வாறு சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பிற்பாடு எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் தலைமையிலான விடுதலை போராட்டம் இன அழிப்பொன்றின் ஊடாக மௌனிக்கப்பட்ட பிற்பாடு அந்த நாளிலிருந்து அந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட மூன்றாவது நாளிலே இந்தியா கொழும்புக்கு வந்து 13ஆம் திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்த பொழுது அதற்கு இடம் கொடுக்காமல் எங்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு எட்டப்பட வேண்டும், தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு வேண்டும், ஒற்றையாட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டத்தை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று உறுதியாக கூறிய தலைவன் இன்று வரைக்கும் 14 ஆண்டுகளாக இந்த சமரசம் இல்லாமல் இந்த அரசியலை முன்கொண்டு செல்லுகின்ற தலைவன், அடிமைப்பட்டு கிடக்கின்ற தமிழினத்தை தலை நிமிர்ந்து வாழ வைப்பதற்காக வழி நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவன், இந்த மண்ணிலே சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக உறுதியாக களத்தில் நின்று போராடுகின்ற ஒரு தலைவன், அந்த தலைவனுடைய குரல் வளையை நசுக்குவதற்காக ரணில் அரசு கோழைத்தனமான முறையிலே இந்த ஒடுக்குமுறையை கையாளுகின்றது. இந்த காவல்துறை அராஜகத்தை அவர் மீது கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றது. ஒன்றை உங்களுக்கு சொல்கிறோம், எங்களுடைய வீரர்கள் 50,000 பேர் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக உயிர் கொடுத்திருக்கிறார்கள். அந்த லட்சியத்தை நாங்கள் எங்களுடைய தலைவன் ஒரு பொழுதும் விட்டுக் கொடுக்க மாட்டான். தெளிவாக சொல்கிறோம், நாங்கள் சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் சிங்கள மக்களை நேசிக்கிறோம், பௌத்த மக்களை நேசிக்கிறோம், பௌத்த மதத்தை நேசிக்கிறோம். ஆனால் பௌத்த பேரினவாத ஆக்கிரமிப்பை ஒரு பொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பௌத்த பேரினவாத ஆக்கிரமிப்புக்கு நாங்கள் ஒரு பொழுதும் அடிபணிய மாட்டோம். எங்கள் இந்த காவல்துறை, உங்களுடைய ராணுவம் எங்களுடைய மண்ணிலே கிட்டத்தட்ட 50 வருடங்கள் மிகப்பெரிய கொலை வரி தாண்டவம் ஆடியது. அந்த கொலைவெறி தாண்டவம் ஆடிய பொழுது அந்த மண்ணிலே நாங்கள் வாழ்ந்தவர்கள், உங்களுடைய ஒடுக்குமுறைகளை எல்லாம் எதிர்த்து நின்று போராடியவர்கள். ஆகவே நீங்கள் இனி செய்ய போகின்ற கொலைகளோ சித்திரவதைகளோ எங்களுக்கு புதியவை அல்ல. எங்க ஒரு பொழுதும் எங்களுடைய மக்களின் உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம். போருக்கு பிற்பாடு இன்று பொருளாதார ரீதியாக விழுந்திருக்கிற உங்களுடைய நாட்டை நீங்கள் பின்கதவால் ஆட்சிக்கு வந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு உலக நாடுகளிடம் நீங்கள் பெறுகின்ற உதவிகளை வைத்துக் கொண்டு எங்களுடைய தேசத்தை அழித்தவாறு உங்களுடைய தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு, எங்களுடைய உரிமைகளை மறுத்தவாறு உங்களுடைய தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு எங்களுடைய தலைவன் உங்களோடு ஒத்துழைக்கவில்லை என்பதற்காக ஒரு நேர்வழியில் இல்லாமல் பின் முதுகிலே குத்தி அவருடைய குரல் வளையை நசுக்க நீங்கள் முயற்சிக்கின்றீர்கள். அந்த உங்களுடைய நோக்கம் ஒரு பொழுதும் ஈடேறாது என்பதனை நான் மிக தெளிவாக பதிவு செய்து கொள்கிறேன். வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் போடுகின்றவற்றுக்காக வாலாட்டி கொண்டு உங்களுக்கு பின்னால் சிலர் ஓடி வரக்கூடும். ஆனால் ஒருபோதும் எங்களுடைய மக்களின் உரிமைகளை அடகு வைத்து உங்களுடைய ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள் 13ஆம் திருத்தச் சட்டத்தையோ அல்லது வேற எந்த ஒரு ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு தீர்வையோ ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய அரசியல் இயக்கத்தின் தலைமையை நீங்கள் இணங்க வைக்க முடியாது. அந்த லட்சிய பாதையிலே எங்களுடைய அரசியல் இயக்கம் தொடர்ச்சியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே உறுதியாக பயணிக்கும். எங்களை நாங்கள் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதில் மீண்டும் மீண்டும் நாங்கள் உறுதியாக இருப்பதை நியாயப்படுத்துகின்ற விதமாக உங்களுடைய காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கே தையிட்டியிலே ஒரு விகார சட்டவிரோதமாக ஒரு விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. தனியார் காணியை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கின்றது. அதற்கு எதிராக குரல் கொடுக்கின்ற பொழுது நீங்கள் காவல்துறையை ஏவுகின்றீர்கள். சட்டவிரோதமான முறையிலே அந்த ஜனநாயக போராட்டத்தை நசுக்க முற்படுகிறீர்கள். அதற்கு எதிராக உறுதியாக நிற்கிற தலைவனை அவருடைய குரல் வளையை நசுக்குவதற்காக உங்களுக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களிலே பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவர் மீது வழக்குகளை தொடுப்பதற்கு நீங்கள் முயற்சிக்கின்றீர்கள். உங்களுடைய காவல்துறையினுடைய அராஜகம்தான் 50 60களிலே தமிழர்கள் ஆயுதம் ஏந்துவதற்கான அடித்தளத்தை இட்டது என்பதனை இந்த இடத்திலே நான் தெளிவாக சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகிறேன். போரிலே இவ்வளவு அழிவுகளை சந்தித்த பிற்பாடும், போருக்கு பிற்பாடு 14 ஆண்டுகளிலே ஊழலால் இந்த நாட்டை நீங்கள் அழித்திருக்கிற ஒரு சூழலிலும் அழிந்து போன நாட்டை கட்டியெழுப்புவதற்கு நீங்கள் எதிர்காலத்தில் முன்னேறி செல்வதற்கு ஆக்கபூர்வமான முடிவுகளை எடுக்க முடியாமல் நீங்கள் திணறிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களால் ஒரு பொழுதும் ஒரு சரியான முடிவை எடுக்க முடியாது. நீங்கள் நேற்றைய தினம் ஒரு நேர்மையாக குரல் கொடுக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நீங்கள் உங்களுடைய காவல்துறையை ஏவி சட்டத்துக்கு விரோதமான முறையிலே அவரை கைது செய்து அவரை கிளிநொச்சி வரை ஒரு ஜீப் வண்டியிலே இழுத்துச் சென்று அவரை அச்சுறுத்தி அவரை பணிய வைக்கலாம் என்று நீங்கள் இன்றும் கருதுகிறீர்கள் என்று சொன்னால் சட்டத்தின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு நீங்கள் இன்றும் தயாராக இல்லை என்பதைத்தான் உங்களுடைய செயல்பாடுகள் மீண்டும் மீண்டும் நிரூபித்து நிற்கின்றன. ஆகவே இந்த மாதிரியான செயல்பாடுகள் மூலமாக இந்த அழிந்து போன வீழ்ந்திருக்கிற நாட்டை உங்களால் ஒருபோதும் கட்டியெழுப்ப முடியாது. நீங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் இந்த மாதிரி குறுக்கு வழியிலே இந்த காவல்துறையினரை பலியாக்கி உங்களுடைய அரசியல் நோக்கங்களை
அந்த கேள்வி சம்பந்தமாக, அந்த சம்பவம் சம்பந்தமாக ஒரு அறிக்கை கேட்டது. அது அந்த அறிக்கை
இந்த மாதிரியான வழிமுறைகள் ஊடாக உங்களால் ஒரு பொழுதும் தமிழர்களை அடிபணிய வைக்க முடியாது. தமிழர்களுக்கு நன்றாக தெரியும்.
ගරු මන්ත්‍රීතුමා,
நீங்கள் எத்தனை லட்சம் பேரை கொன்றீர்கள், எத்தனை ஆயிரம் தமிழ் பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினீர்கள், எத்தனை ஆயிரம் பேரை மிக கொடூரமாக சித்திரவதை செய்தீர்கள் என்பதை எங்களுடைய மக்கள் கண்ணால் பார்த்தவர்கள்.
විෂයට අදාළව.
கண்ணால் பார்த்த பிற்பாடும் இன்றும் எங்களுடைய மக்கள் ஒட்டியாட்சியை ஏற்க மறுத்து தமிழ் தேச அங்கீகாரத்திற்காகத்தான் இன்றும் போராடி கொண்டிருக்கிறார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக கடந்த 5ஆம் தேதி எங்களுடைய கௌரவ அமைச்சர் டிரான் அலஸ் அவர்கள் ஒரு அறிக்கை கோரியிருப்பதாக ஊடகங்களிலே ஒரு செய்தி வந்திருந்தது. நான் கௌரவ அமைச்சரிடம் கேட்க விரும்புகிறேன், அந்த அறிக்கையை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா? அந்த அறிக்கை பெற்றுக்கொள்ளப்படாமலே, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய கருத்துக்களை பெற்றுக்கொள்ளாமலே, அவருடைய வாக்குமூலங்களை பதிந்து கொள்ளாமலே உங்களுடைய போலீஸ் துறையினுடைய பேச்சாளர் எவ்வாறு ஒரு உண்மைக்கு புறம்பான கதையை சொல்லி சிங்கள சமூகத்தின் மத்தியிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு எதிராக பொய்யான கருத்துக்களை பரவுவதற்கு நீங்கள் அனுமதித்தீர்கள்? அப்படிப்பட்ட இனவெறியர்களை பேச்சாளர்களாக வைத்துக்கொண்டு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? உங்களிடம் நான் அந்த கேள்வியை கேட்டு என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கின்றேன்.